ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுவையிலே வெள்ளாழ் வீதியில் அமைந்திருக்கக்கூடிய திரு நந்திகேஸ்வரர் திரு ஆலயத்திலே வருகின்ற டிசம்பர் ஆறாம் தேதி கார்த்திகை திருவாதிரை தினத்தன்று திரு நாடு சண்முக வேலாயுத சுவாமி ஐயாவினுடைய நூற்றி பதினேழாவது குரு பூஜையானது நிகழ இருக்கிறது. காலை ஏழு மணி அளவிலே வேள்வி, சுவாமிக்கு அபிஷேகம், ஆராதனை, மாகேஸ்வர பூஜை மற்றும் அன்னதானம் நிகழ இருக்கிறது. மாலையிலே நமக்கு அவிநாசி ஆதீனம், ரத்தினகிரி ஆதீனம், தொண்டைமண்டல ஆதீனம் மற்றும் ஆனைமலை ஆதீனம் ஆகிய நான்கு ஆதீனங்களும் வந்து அருளை வழங்க இருக்கிறார்கள். இந்த இடத்திலே சுவாமி சித்தேஸ்வரரும் நந்திகேஸ்வரரும் ரொம்ப அற்புதமான அலங்கார காட்சியோடு அருள் பாவிக்க இருக்கின்றனர். இந்த ஆலயத்திலிருந்து வழங்கப்பட்ட தங்க தேர், அதாவது இந்திரஞான தேரானது மணக்குள விநாயகர் ஆலயத்திற்கு வழங்கப்பட்ட அந்த தேரிலே மணக்குள விநாயகர் எழுந்தருளி இங்கே நந்திகேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது. ஆக இந்த விழாவிலே புதுவை மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு குருவருளையும் திருவருளையும் ஒரு சேர பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.